தமிழே உயிரே வணக்கம், தமிழே உயிரே வணக்கம். தாய் பிள்ளை உறவுமா உனக்கும் எனக்கும்.
குழந்தையின் உடலுக்கு உரமூட்டுவது தாய்ப்பால், உள்ளத்துக்கு மகிழ்வூட்டுவது தாயின் தாலாட்டு, அறிவூட்டுவது தாயின் மொழி தாய்மொழி. தமிழ்நாட்டு குழந்தைகளுக்கு தமிழ்தான் தாய்மொழி. தாய்மொழியில் பயில்வதால் அறிவு விரிகிறது, அன்பு மலர்கிறது, சிந்தனை சிறகடிக்கிறது, உள்ளம் பண்படுகிறது. உலகம் ஒப்புக்கொண்ட இந்த உண்மையை உணர்ந்தவர்கள் தொடங்கியவைதான் தாய் தமிழ் பள்ளிகள். ஒன்றல்ல இரண்டல்ல, 80க்கும் மேற்பட்ட பள்ளிகள் தொடங்கப்பட்டன தமிழ்நாட்டில். தாய் தமிழ் பள்ளிகளில் பயில்வோர் யாரும் பெரும் செல்வ சீமான் வீட்டு பிள்ளைகள் அல்லர், ஏழை எளிய குடும்பத்து குழந்தைகள்தான். அவர்களுக்கு அனைத்து பாடங்களும் அன்னை தமிழில் கற்பிக்கப்படுகிறது. ஏட்டுச் சுரக்காயாக அல்ல, செயல் வழியில் கற்பிக்கப்படுகிறது. மாண்டிசோரி பயிற்சிகளோடு மரபு வழி கைப்பயிற்சிகளும் உண்டு. மரபு கல்வி மட்டுமல்ல, கணிப்பொறி வழியாக நவீன அறிவியல் கல்வியையும் இணைத்தே கற்கிறார்கள் மாணவர்கள். உலக தொடர்புக்கு ஆங்கிலம் ஒரு மொழி பாடமாக பேசவும் படிக்கவும் அதுவும் தமிழ் வழியில் தரமாக கற்பிக்கப்படுகிறது. புத்தக பாடங்களை மட்டுமல்ல, மாணவர்கள் இங்கு பறை, சிலம்பம், ஓகம் உள்ளிட்ட தமிழர்தம் மரபு கலைகளையும் பண்பாட்டையும் பாங்குடன் பயில்கிறார்கள். உள்ளம் மகிழ இசையை கற்பதோடு பாடங்களை கடந்து உலக அறிவை வளர்த்துக் கொள்ள பல்வகை நூல்களை கற்று அறிவை விரிவாக்கிக் கொள்கிறார்கள். ஓவியம், நடனம், நாடகம் உள்ளிட்ட கலைகளையும் பல்வகை கைத்திறன் வேலைகளையும் கற்றுத் தேர்கிறார்கள். எப்போதும் படிப்பு படிப்பு என்று புத்தகங்களுக்குள் மட்டுமே மூழ்கிவிடாமல் உடற்திறனுக்கான பயிற்சிகளிலும் மண் விளையாட்டுகளிலும் மணிக்கணக்காக விளையாடுகின்றனர். அரிசி எதிலிருந்து கிடைக்கிறது என்று கேட்டால் கடையிலிருந்து என்பார்கள் மதிப்பெண்ணுக்காக மட்டும் படிக்கும் மற்ற மாணவர்கள். இல்லை, நெற்பயிரிலிருந்து என்பார்கள் தாய் தமிழ் பள்ளி மாணவர்கள். காரணம், தமிழர்தம் உழவும் ஒரு பயிற்று முறை இங்கே. இத்தனை சிறப்புகள் இருந்தும் அரசின் கடுமையான விதிமுறைகளாலும் கடும் பொருளாதார நெருக்கடியாலும் மூடப்பட்டவை போக இப்போது எஞ்சியிருப்பவை 18 பள்ளிகள் மட்டுமே. இன்று தமிழ்நாட்டில் பணம் சம்பாதிக்க நடத்தப்படும் தனியார் பள்ளிகள் மட்டுமல்ல, அரசு நடத்தும் பள்ளிகள் கூட அறிவியலுக்கு புறம்பாக ஆங்கில வழி பள்ளிகளாக மாற்றப்பட்டுக் கொண்டிருக்கின்றன.
ஆனால் தான் பட்டினி கிடந்தாலும் எப்பாடுபட்டாவது குழந்தைகளுக்கு சோறூட்டும் தாயைப் போல எத்தனை நெருக்கடி வந்தாலும் தமிழ்நாட்டு குழந்தைகளுக்கு தாய்மொழியில் கல்வி அளிப்பதை தொடர்கின்றன இந்த 18 பள்ளிகளும். இன்னும் எத்தனை நாட்களுக்கு இந்த பொருளாதார நெருக்கடி இருக்கப் போகிறது என்று தெரியவில்லை. எத்தனை நாட்கள் என்றாலும் எத்தனை ஆண்டுகள் என்றாலும் தாய் தமிழ் கல்வி பணியை தொடராமல் விடப்போவதில்லை. அன்போடும் அக்கறையோடும் இங்கு பணியாற்றும் ஆசிரியர்கள் இல்லை என்றால் தாய் தமிழ் பள்ளிகள் இல்லை. அவர்கள் தாய் தமிழ் பள்ளிகளின் தாய்கள் என்றால் மிகையல்ல. ஏழை குடும்பத்து பெற்றோர்களிடம் கல்விக் கட்டணம் ஏதும் பெற முடியாத நிலையில் ஒரு சிலர் செய்யும் சிறு சிறு உதவிகளைக் கொண்டு இவற்றில் பல பள்ளிகள் கட்டணம் இல்லா பள்ளிகளாக இயங்கும் நிலையில் அன்புள்ளம் கொண்ட ஆசிரியர்களுக்கு போதிய சம்பளம் கொடுக்க முடியாமல் திணறிக் கொண்டிருக்கின்றன இந்த பள்ளிகள். ஆசிரியர்களுக்கான சம்பளம் தருவதற்கு உதவி கேட்டு பேராசிரியர் கல்விமணி அவர்கள் தலைமையில் சென்று மாண்புமிகு தமிழ்நாட்டு முதல்வர் அவர்களிடம் கோரிக்கைகள் வைக்கப்பட்டுள்ளன. எப்போது கிடைக்கும் என்று தெரியவில்லை. அதற்கு அமெரிக்க வாழ் தமிழர்கள் சார்பிலும் கோரிக்கை வைத்தால் பயனுடையதாக இருக்கும். இந்த நெருக்கடியான நிலையில் உலகத் தமிழர்கள், அதுவும் அமெரிக்க வாழ் தமிழர்கள் மனம் வைத்தால் ஆசிரியர்களுக்கு நல்ல ஊதியம் கொடுப்பதற்கு உதவ முடியும். அதற்காக நீங்கள் 13,000 கிலோமீட்டர் பயணித்து தமிழ்நாட்டுக்கு வர வேண்டியதில்லை. இதோ உங்களை தேடி உங்கள் உதவியை நாடி தாய் தமிழ் கல்வி பணியின் தலைவரும் செயலாளரும் அமெரிக்கா வந்திருக்கிறார்கள். அவர்கள் உங்களிடம் தருகின்ற அறிக்கைகளில் கல்வி பணி அறக்கட்டளை கணக்கின் QR code இருக்கிறது. ஒரு நொடியில் உங்கள் கைபேசியை எடுத்து அடுத்த நொடியில் உங்கள் ஆட்காட்டி விரலால் தொட்டு தாய் தமிழ் பள்ளிகளை காக்க முடியும். இந்திய ரூபாயில் நன்கொடை வழங்குவோர் தாய் தமிழ் கல்வி பணி அறக்கட்டளை கணக்கில் செலுத்தலாம். இது ஒரு 80G வரி விலக்கு பெற்ற அறக்கட்டளை. அமெரிக்க வெள்ளியாக நன்கொடை வழங்குவோர் பன்னாட்டு கல்வி அறக்கட்டளை வழியாக வழங்கலாம். இது தாய் தமிழ் கல்வி பணிக்கு உதவும் ஒரு அமெரிக்க வாழ் தமிழர்களின் அமைப்பு. ஆளுக்கொரு கை கொடுங்கள் அன்பு தமிழ் உறவுகளே. ஆளுக்கொரு கை கொடுங்கள் அன்பு தமிழ் உறவுகளே.